வணக்கம், I am Prithiv Sethu. தயவுசெய்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது உச்சநீதிமன்றம் தெருநாய்களுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லுச்சு. ஆனாலும் எதுவுமே கதைக்கு ஆகலை. மனித உரிமைக்காக போராடின அமைப்புகள் வந்து இப்போ நாய்களுக்கும் சேர்ந்து போராட ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் எதுவும் கதைக்கு ஆகலை. இதில் வந்து கர்நாடகா மாநிலத்தில் தாவணகரை அப்படிங்கிற ஒரு பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு விஷயம் செஞ்சுருக்கிறாங்க. எப்படின்னா, நாய்களுக்கு வந்து நீல நிறம் வந்து ஆகாதாம். அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, குடிநீர் பாட்டிலில் இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டு அல்லது தூர ஊற்றிட்டு அந்த தண்ணி வேறு சாதாரண தண்ணியை பிடிச்சி அதில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நீல நிற பவுடரை கலந்து அதை வந்து வீட்டு வாசலில் வச்சிடுறாங்களாம். அதனால் என்னாச்சுன்னா, அந்த பக்கம் நாய்கள், தெருநாய் வந்து சுற்றி திரியும் போது இந்த வீடுகளில் நீல நிற தண்ணி இருக்கிறத பார்த்துட்டு ஓடியே போகுதாம். அது எவ்வளோ தூரம் உண்மையாக நமக்கு தெரியல, ஆனால் சொல்கிறாங்க. அதே பாணியை நம்ம தமிழகத்துலேயும் பின்பற்றலாமே. மற்றதெல்லாம் நாசமாக போகுது, கற்பழிப்பு, திருடு, கொலை, கொள்ளை அதெல்லாம் நடக்கட்டும். ஆனால் மாறு தட்டலாம் ஸ்டாலின் அரசு. எப்படின்னா, நாங்கள் வந்து நாயை கட்டுப்படுத்திட்டோம், உச்ச நீதிமன்றம் என்னெல்லாமோ செஞ்சுது, ஆனாலும் நாங்கள் சிம்பிளாக ஒரு நீல நிற தண்ணியை வச்சு நாய் நடமாட்டத்தை குறைச்சிட்டோம்னு சொல்லி என்ன செய்யலாம், அடுத்த தடவை எலெக்ஷனுக்கு சொல்லும்போது இந்த விஷயத்தை சேர்த்து சொல்லிக்கலாம், நாங்கள் நாயை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, துர்கா ஸ்டாலின் வந்து ஒரு தண்ணி பாட்டில் கம்பெனி நடத்துகிறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் எல்லா பார்ட்டிகளுக்கும், கவர்மெண்ட் பார்ட்டிகளுக்கு மட்டும் இல்லை, தனியார் பார்ட்டிகளுக்கும் அந்த மூலமாக தான் தண்ணி போகுது. அதனால் இந்த ஒன்றியம், மாநகராட்சி இவங்கெல்லாம் என்ன செய்யலான்னா, அந்த துர்கா ஸ்டாலின் நடத்துகிற குடி தண்ணீர் பாட்டிலை வாங்கி அதில் வந்து இந்த நீலப்பொடியை கலந்து ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் வைக்கணும்னு சொல்லி ஒரு வாய் வழியாக ஒரு ஆர்டர் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா துர்கா ஸ்டாலினோட வாட்ரு கம்பெனியும் நல்ல முன்னுக்கு வரும், நிறைய சம்பாதிக்கலாம். ஏற்கனவே கரப்ஷனில் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் நடக்கட்டும், டாஸ்மாக்கில் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ வந்து நீல நீரை குடி தண்ணீரில் சம்பாதிக்கிறதும் ஒரு பக்கமாக இருக்கும். துர்கா ஸ்டாலினுக்கும் பைசா நிறைய கிடைக்கும். அதில் வந்து நம்ம ஒன்றியம், மாநிலம், அது இதுன்னெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் என்ன செய்யலான்னா கமிஷன் அடிப்படையில் விற்கிற பாட்டிலுக்கு இவ்வளோன்னு சொல்லி துர்கா ஸ்டாலினுக்கு கொடுத்து உதவுனாங்கன்னா, செந்தில் பாலாஜி எப்படி ஸ்டாலினுக்கு கொடுத்தாரோ அது மாதிரி இந்த ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து கமிஷன் கொடுத்தாங்கன்னா துர்கா ஸ்டாலினுக்கு பைசா போகும். அதன் மூலமாக சேகர் பாபுவும் சந்தோஷப்படுவார். கோயில் கோயிலாக போகும்போது அங்கே வந்து பிரசாதம்லாம் விற்கும்போது இந்த பாட்டில் தண்ணியும் விற்கலாம். துர்கா ஸ்டாலினுக்கும் கமிஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். அவங்க இருந்த இடத்துலையே சம்பாதிக்கிறதுக்கு வழி வகுத்த மாதிரி இருக்கும். ஸ்டாலின்கிட்ட நல்ல பேர் வாங்கின மாதிரி இருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் பரிசீலனை பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய ஐடியா. அதனால் நீல நிற தண்ணீரும் நாய்களும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.